தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைகிறார். செங்கோட்டையன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன். இவர் அதிமுக இரண்டாக பிளவுபட்ட பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா தலைமை ஏற்றார். ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக மாறினார். ஜெயலலிதா அமைச்சரவையில் இரண்டு முறை அமைச்சராக இருந்தார். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். தற்பொழுது அதிமுகவின் இரண்டாவது கட்ட தலைவராக உள்ளார். இந்த சூழ்நிலையில் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் கட்சி பணி சரியாக ஆற்றவில்லை, தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டது. இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருந்தார் செங்கோட்டையன். அதிமுகவிலிருந்து விலகுவது சம்பந்தமாக தன்னுடைய ஆதரவாளர்களிடம் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் செங்கோட்டையன் இணையப்போவதாக செய்திகள் வருகின்றன. அவருக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமனம் செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக உள்ள தகவல் அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.